தன் துணை இன்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் ஒன்று, இன் துணையா கொள்க அவற்றின் ஒன்று. இது வந்து 875வது குறள். இப்போ நம்ம பார்க்கலாம், அதாவது பகை எப்படி சமாளிப்பது? தான் ஒருவன், பகை ரெண்டு, ரெண்டு பேர் பகையா இருக்காங்க அப்படின்னா நீ என்ன பண்ணணும்? இந்த ஒருவன் அந்த இரண்டு பகை, ரெண்டு பேர் பகையா, இதுல ஒருத்தனை நீ போய் ஒட்டிக்கணும். ஓ, ஒண்ணும் இல்லை, நமக்கு கச்சா எண்ணெய் கொடுக்கிறார்கள் ரஷ்யா என்று வரி விதிப்பை அமெரிக்கா செய்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரஷ்யா அமெரிக்கா ரெண்டு நட்பு நாடுகள் தான். ஆனா இது வரி விதிக்க, நீ வாங்கினா நான் விதிப்பேன்னா, நீ வாங்கினா விதிப்பேன்னா எனக்கு இதன் மூலமாக ஈட்டும் அந்த மக்களுக்கான அந்த நன்மையை நான் இழக்க மாட்டேன். அப்ப என்ன பண்ணனா போய் இவனை பகைச்சிக்கிறது வேற, இவன் நண்பன் தான், ரெண்டு பேரும் பகை கிடையாது, இருந்தாலும் என்னுடைய ஒட்டுறவை நான் விட மாட்டேன், இதை ஒன்னை நான் பற்றி கொள்ள வேண்டும் என்ன அழகான நுட்பம் இன்றைக்கும் பலன் தருகிறது.